ஸ்ரீமதே ராமானுஜாய நமஹ. இப்பொழுது இதர பொது தனியன்களை சேவிக்கப் போகிறோம். ஸ்ரீ கூரத்தாழ்வான் அருளிய குரு பரம்பரா தனியன் சேவிக்கிறோம். தனியன் என்றாலே பாசுரங்களிலிருந்து தனித்து நிற்பது என்பது பொருள். ஆக குரு பரம்பரா பற்றி கூரத்தாழ்வான் அருளியது. லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்யமாம் லக்ஷ்மீநாத சமாரம்பாம் நாதயாமுன மத்யமாம் அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். அஸ்மத் ஆச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். லக்ஷ்மிநாதன் எம்பெருமான் ஸ்ரீமன் நாராயணன் தொடக்கமாக நடுவிலே ஸ்ரீ நாதமுனிகள் யாமுனமுனி ஆள ஆ யாமுனமுனி எனப்படும் ஆளவந்தாரையும் நடுவிலே வைத்து அஸ்மத் ஆச்சாரிய பரியாந்த என்னுடைய ஆச்சாரியன் வரைக்கும், என்னுடைய ஆச்சாரியன சுவாமி ராமானுஜர், அவருக்கு பின்னே வந்த என்னுடைய ஆச்சாரியர்கள் அந்த கொண்ட என்னுடைய குரு பரம்பரையை தியானம் பண்ணுகிறேன், வணங்குகிறேன் என்று சொல்கிறார். ஆக எம்பெருமான் தான் முதலிலே குரு, எல்லாவற்றிற்கும் குருவாக இருக்கிறான் எம்பெருமான். அப்படிப்பட்ட அந்த குரு பின்னாளிலே ஆச்சாரியனையும் ஆழ்வார்களையும் பிறப்பிக்கச் செய்து அவர்கள் மூலமாக தன்னுடைய உபதேசங்களை எல்லாம் நமக்கு பரப்புகிறான் என்று முதலிலே நாம் சொல்லியிருந்தோம். அதன்படி இந்த குரு பரம்பரையை நாம் தியானிக்கிறோம். அடுத்ததாக நமக்கெல்லாம் ஜெகதாச்சாரியனாக விளங்கிய ஸ்ரீ ராமானுஜர் அவரை பற்றிய தனியன் இதுவும் கூரத்தாழ்வான் அருளியதே. யோ நித்யம் அச்சுத பதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே. யோ நித்யம் அச்சுத பதாம்புஜ யுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதராணி திருணாய மேனே தது இதராணி திருணாய மேனே. அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. அஸ்மத்குரோர் பகவதோஸ்ய தயைக சிந்தோஹ ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே. அந்த எம்பெருமானின் பொன் போன்ற திருவடிகளின் மீது அன்பு வைத்தவராய் மற்ற எல்லாவற்றையும் புல்லுக்கு சமமாக எண்ணினவரும் அப்படிப்பட்ட அந்த ராமானுஜர் எங்களின் ஆச்சாரியரும் அனைத்து தெய்வீக மற்றும் ஐஸ்வர்ய குணங்களிலே முழுமை பெற்றவருமான கருணைக்கடலுமாக விளங்கினவருமான அந்த ஸ்ரீ ராமானுஜரின் திவ்ய சரணாரவிந்தங்களிலே நான் வழிமுறையாக நாடுகிறேன் என்று சொல்கிறார். ராமானுஜஸ்ய சரணௌ சரணம் பிரபத்யே என்று அவரை சேவிக்கிறோம். அடுத்ததாக நம்மாழ்வாரை பற்றிய தனியன். இது ஸ்ரீ ஆளவந்தார் அருளியது. மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிஹி சர்வம் யதேவ நியமேன மதன்வயானாம். மாதா பிதா யுவதயஸ்தனயா விபூதிஹி சர்வம் யதேவ நியமேன மத்து அன்வயானாம் மதன்வயானாம் ஆத்யஸ்ய ந குலபதேர் வகுலாபிராமம் ஸ்ரீமத்ததங்கிரியுகலம் பிரணமாமி மூர்த்னா. என்ன சொல்கிறார் என்றால் ஆளவந்தார், என்னைச் சேர்ந்தவர்களுக்கும் எனக்கும் தாய் தந்தை மனைவி குழந்தை என்னுடைய செல்வம் மற்றும் எல்லாமே என்றென்றும் எல்லாமாக விளங்குகிறாரே அந்த ஆழ்வாரின் திருவடிகள் அவற்றை பகுல மலர்களினாலே அழகாக அலங்கரிக்கப்பட்டவையாய் குலபதி என்றும் அழைக்கப்படுகின்ற ஆழ்வார் நம்மாழ்வார் என்றென்றும் பிரகாசிக்கும் அவருடைய தெய்வீக திருவடிகளை என் தலையால் வணங்குகிறேன், பிரணமாமி மூர்தனா என்று சொல்கிறார். அடுத்ததாக பராசர பட்டர் அருளிய ஆழ்வார்கள் பற்றிய தனியன். இதை நன்றாக ஞாபகம் வைத்து கொண்டாலே நாம் ஆழ்வார்கள் யார் யார் என்று கஷ்டப்படாமல் சேவித்துக் கொள்ளலாம். பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான். பூதம் சரஸ்ச மகதாஹ்வய பட்டநாத ஸ்ரீபக்திசார குலசேகர யோகிவாகான் பக்தாங்கிரிரேணு பரகாலயதீந்திரமிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். பூதம் என்றால் பூதத்தாழ்வார், சரஸ் என்றால் குளம், ஸோ பொய்கை ஆழ்வார். அடுத்ததாக பொய்கை ஆழ்வார் சொல்கிறார். மகத்து ஆகுய பெரிய ஆக்கிருதி உடலை கொண்டதான பேய் பேயாழ்வார்க்கு அப்படி ஒரு பெயரை சொல்கிறார். பட்டநாதர் என்று ஸ்ரீ விஷ்ணு சித்தரான பெரியாழ்வாரும், ஸ்ரீ என்று மகாலட்சுமியான ஆண்டாளையும், பக்திசாரர் என்று திருமழிசை ஆழ்வாரையும், குலசேகரர் என்று குலசேகர ஆழ்வாரையும், யோகி வாகான், யோகி வாகான் என்றால் திருப்பாண் ஆழ்வார், இவர் லோகசாரங்க முனிவர் என்ற அவருடைய தோளிலே வாகனமாக வந்து ரங்கநாதன் மேலே அமலனாதிபிரான் சேவித்தார் அல்லவா, அதனாலே அவர் யோகி வாகான் என்று சொல்கிறார். பக்தாங்கிரி பக்தாங்கிரி ரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். பக்த அங்கிரி ரேணு தொண்டர் அடிப்பொடி அப்படி என்ற தொண்டரடிப்பொடியாழ்வார். பரகாலன் என்றால் கலியை ஒழித்தவரான ஸ்ரீ திருமங்கையாழ்வார். யதீந்திர உடையவரை உடையவரை சொல்கிறார். மிஸ்ரான் மதுரகவி ஆழ்வார் என்று எடுத்துக்கொள்ளலாம், கூரத்தாழ்வான் எடுத்துக்கொள்ளலாம். ஆனால் இதில் மதுரகவி ஆழ்வார் என்று சொல்கிறார்கள். ஸ்ரீமத் பராங்குஷ முனிம் நம்மாழ்வார் எல்லா எல்லா ஆழ்வார்களையும் பிரணதோஸ்மி நித்யம் தினமும் சேவிக்கிறேன். இவா தினமுமே நம்ம இந்த இந்த தனியனை சேவித்தால் எல்லா ஆழ்வார்களையும் தினமும் சேவித்ததாக ஆகும். ஆகிய இந்த இன்னொரு முறை சேவிக்கிறேன். பூதம் சரஸ்ச மகதாக்வய பட்டநாத ஸ்ரீ பக்திசார குலசேகர யோகி வாகான் பக்தாங்கிரிரேணு பரகால யதீந்திர மிஸ்ரான் ஸ்ரீமத் பராங்குஷமுனிம் பிரணதோஸ்மி நித்யம். மேலே பெரியாழ்வார் திருமொழி சேவிக்கப் போகிறோம், வாருங்கள்.